Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
One two three.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் ஊர் மாசி திருவிழாக்கு நானும் எங்கள் அக்காவும் வீட்டிலேருந்து ரெடி ஆகுறது, அப்புறமா மாவிளக்கு எடுக்கிறது அந்த இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள்.
சிரிங்க, வளையல காமிங்க.
ஸ்டார்டிங்கில் நானும் அக்காவும் டிரான்சிஷன் மாதிரி போடலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். வீட்டுக்குள்ளே வந்து லைட்டிங்ஸ் அந்த அளவுக்கு செட் ஆகலை. அக்கா பாப்பாவுக்கும் ட்ரெடிஷ்னல் வியர் போட்டு விட்டுட்டு அதுக்கு மேட்சிங்காக இப்போ டூ டேஸ் பிஃபோர் தான் த்ரெட் பேங்கிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். எனக்கும் அக்கா தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க, பாப்பாவுக்கும் அக்கா தான் ரெடி பண்ணாங்க.
என்னம்மா வளையல் போட்டிருக்கியா?
என்கிட்ட கேட்டு எங்கள் அக்காவே கஸ்டமைஸ் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் ஒன் டே பிஃபோராக நான் எப்படி எப்படிலாம் வேணும்னு கேட்குறேனோ அதே மாதிரி அவுட்புட் எனக்கு வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கேயே annathanamலாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு குட்டி ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு டே ஃபுல்லாகவே கோவிலில் தான் annathanam. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் யூஸ்வலாக சாப்பிட போகிறது இல்லை, ஏன்னா நாங்கள் லேட்டாக தான் சாப்பிடுவோம். கோவிலில் ஒரு செவன் எயிட்டுக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே காலியாக போயிடும். சரி வீட்டிலே சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. ஆனால் லஞ்ச் வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணவே இல்லை. கோவிலுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே லஞ்ச் சாப்பிட்டு தான் வீட்டுக்கே வந்தோம். நெக்ஸ்ட்டு டின்னருக்கு நேராக போய் டின்னர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கே போகணும். ஏன்னா இது வந்து சாம கொடை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட தான் கோவிலில் வந்து பூஜை நடக்கும். அப்போ தான் மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நாங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு மாவிளக்குக்கு எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சூப்பராக டின்னரை சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டோம். போகிற வழியில் நிறைய பொம்மை கடைலாம் இருந்தது. இப்போ ஷாப்பிங் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை, ஏன்னா சீக்கிரமாக வீட்டுக்கு போய் மாவிளக்குக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். குட்டி குட்டி பேங்கிள்ஸ் நிறையா இருந்தது, அதுவும் பிளெயின் பேங்கிள்ஸ் பிளாஸ்டிக்கில் த்ரெட் ஒர்க் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த பேங்கிள்ஸ் எல்லாமே நம்ம வாங்குவோமா அப்படின்னு சொல்லி செய்ய காமிச்சிட்டே போயிட்டு இருந்தாங்க. போன டைம் வந்து செய்யும் போது எங்கள் அத்தை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இது செகண்ட் டைம், ஆஃப்டர் லாங் இது செகண்ட் டைம்னு வச்சுக்கலாம். இந்த மாவு பாக்கெட்டை பார்த்ததுமே எங்கள் அம்மாவுக்கு வந்து டென்ஷன் ஆகிட்டு, இந்த மாவு வந்து வரவே வராது, இது வந்து முறுக்கு சுடுறதுக்குள்ளது அப்படின்னு சொல்லி நீங்களே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து எப்படியாவது இன்னைக்கு மாவிளக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு யூடியூப்ல கொஞ்சம் வீடியோ ரெஃபர் பண்ணி பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம வாங்கியிருக்கிற மாவு பாக்கெட் வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு வேற அம்மா சொன்னாங்க. சரி நம்மளே ஏதோ ஒரு மெத்தடை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காவும் சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மாவு வந்து ஃபர்ஸ்ட் நான் நல்லா அரிப்பில் வச்சு அரிச்சிட்டேன். எங்கள் அக்கா வந்து அச்சு வெல்லத்தை நல்லா இடித்து எடுத்து வச்சு கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கொஞ்சம் லேட்டான மாதிரி இருந்தது, அதுக்கப்புறமா ஃபாஸ்ட்டாக மெல்ட் ஆயிருச்சு. ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் ஆற வச்சுருந்தோம். ஆனால் அது நல்லா ஆறிட்டு அதை வந்து மாவு கூட போட்டு மிக்ஸ் பண்ணவே முடியல. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மாவுல போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கையில் உள்ள ஹீட்ல அது இலகிரும் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அக்காவும் நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தாங்க.
வர்ற மாதிரி தெரியல, டைம் வேற போயிட்டே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைமா மண்டவெல்லம் எடுத்து மெல்ட் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணி பார்த்தோம். அப்போதான் வந்து கரெக்டான மிக்ஸுக்கு வந்துச்சு. சூப்பராக வந்திருந்தது. நீங்களே பாருங்க எவ்வளோ அழகா ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்து ஒரு டிப்ஸ் கொடுத்தாங்க, ஒரு லெமன் வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணோன்னா அழகா எண்ணெய் ஊத்துறதுக்கு வந்து ஒரு குழி வந்து ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணோம். அழகாவே வந்திருக்கு.
ஆனால் அது அச்சுன்னு அப்படியே நிற்கி தான் உருகும் அப்படின்னு.
அடியில உங்க கை தடமும் அப்படி பதிஞ்சிருக்கு.
நீங்கள் அதை பேசாமல் நீங்கள் விட்டுருக்கலாம்.
சரி, அப்படியே இதில் வச்சிருங்க.
ஃபஸ்ட்டே நீங்கள் அதை அடுப்பில் போட்டு தண்ணியாக்கியே உருகியே உள்ள வச்சு ஊற்றிக்கலாம்.
எங்கள் அக்காவோட எஃபர்ட்னால தான் மாவிளக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ அழகா ரெடியாக இருக்கிறது. அப்புறமா எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு ஆசை என்னன்னா, நம்ம விளக்கு லாஸ்ட்ல வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கணும், நிறைய எண்ணெய் ஊற்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மாவிளக்கு எடுத்துட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு சாமி முன்னாடி எல்லாரோட மாவிளக்கு பிளேட்ஸையும் வச்சிருவாங்க. நெக்ஸ்ட் டே ஒரு ஆஃப்டர்நூன் கிட்ட மாவிளக்கு ரிட்டன் வாங்க போயிருந்தோம். எண்ணெய் ஏகப்பட்டது அப்படியே தான் இருந்தது. இடையில ஃபேன் ஏதாவது போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் விளக்கு அணைஞ்சிருக்குமோ அப்படின்னு நாங்களே நினச்சிக்கிட்டோம். மாவிளக்கு வந்து நிறைய பேர் எடுக்கிறனால பிளேட்ஸ் எல்லாம் மாறிடக்கூடாதுன்னு இந்த மாதிரி எங்கள் பேரை எழுதி அழகா ஸ்டிக் பண்ணிட்டோம். மாவிளக்கு சூப்பராக டெக்கரேட்டும் பண்ணியாச்சு. இன்னும் அழகழகாலாம் டெக்கரேட் பண்ணலாம். நாங்களே லாஸ்ட் மினிட்ல விளக்கு ரெடி ஆகுனா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் டெக்கரேட் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டுக்கிட்ட தான் kovil இருக்கு. அதனால லாஸ்ட்ல எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ரீட்டு சுற்றி வந்துட்டு நேராக கோவிலுக்குள்ளே தான் போகணும். அதனால எங்களுக்கு ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய ஆப்ஷனே கிடையாது.
அந்த அக்கா மெசேஜ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க.
எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தது எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட் டைமும் அவன் கரெக்டாக எனக்கு வந்து ஒரு ரிமைண்டர் போட்டான். இந்த டைமும் எங்கள் வீட்டுக்கிட்ட வரையும் கரெக்டாக கால் பண்ணி எங்களை அலர்ட் பண்ணிட்டான்.
பா வாரீங்களா?
சீக்கிரமாக விளக்கெல்லாம் பொருத்திட்டு அந்த லைனோட ஜாயின் ஆகிட்டோம்.
ஃபோன் அடிச்சிட்டாரு.
மா விளக்கு நல்லா டேஸ்டாகவே இருந்தது. இருந்தாலும் எங்களால் இந்த மாவை வந்து சாப்பிட்டு காலி பண்ணி முடிக்க முடியல. அம்மா என்ன பண்ணாங்கன்னா அதை வச்சு ஒரு பணியாரம் செஞ்சு தந்தாங்க. செம்ம டேஸ்ட். பணியாரம் செய்யணும்னு மாவு ரெடி பண்ணும் போது கூட இவ்வளோ டேஸ்ட்டாக வராது.
வாங்க ரம்யாக்கா.
இந்த மாவிளக்குல செஞ்சிருந்த பணியாரம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருந்தது.
ஆகர்ஷ்ணா சிரி கண்ணே ஆகர்ஷ்ணா. அம்மா வேண்டாமா? அம்மாவும் இருக்கட்டும்.
டெய்லியும் கிளம்பி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாரையுமே வச்சு வச்சு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த செல்ஃபீஸில் கொஞ்சம் அழகான செல்ஃபிஸ் எல்லாமே இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் இந்த ஃபெஸ்டிவலை ரொம்ப ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.